அப்படின்னு பார்க்கப்படுது.
Yellow bench வந்து திமுக சார்ந்த ஒரு யூடியூப் சேனல்.
இல்ல இல்ல இல்ல.
இல்ல இல்ல நான் வந்து ஒரு கிளாரிபிகேஷனுக்காக கேக்குறேன். இல்லைங்க, அப்படி பார்க்க போனா அப்ப நீங்க அண்ணா யூனிவர்சிட்டியில என்ன எஃப்ஐஆர் லீக் ஆச்சு, இப்ப அது மேல வந்து விசாரணை போயிட்டு இருக்கு, அதை நீங்க எடுத்துக்க முடியுமா?
ம்.
நைட் வந்து அப்ப பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல அப்படின்னு காவல்துறையை ஒத்துக்கிற மாதிரி இருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. வலைதளத்துல எல்லாம் ஒரு கொடியை சார்ந்த அந்த கார், அந்த ஒரு கொடி ஒரு கொடி ஏன் அது டிஎம்கே கொடின்னு வெளிப்படையா சொல்லுங்க.
ம்.
யார் அந்த சார், யார் அந்த சார்ன்ற மாதிரி யார் அந்த காருன்ற அளவுக்கு அந்த கார்ல இருக்கிறது யார
ம். ஓ.
தமிழ் பிராமின் தான் அப்படின்றதையும் அவங்க சொல்றாங்க.
ஆ. ம்.
வெற்றிமாறன் வந்து ஒரு நல்ல ஒரு கேம் பிளே பண்ணிருக்காருன்னு தான் சொல்லணும்.
ம்.
ஏன்னா இந்த கதையே ஃபுல்லா அந்த பொண்ணு உட்கார்ந்து ரூம் போட்டு யோசிச்சு.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு சந்திக்க இருக்கக்கூடிய நபர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவுடைய நிர்வாகி காயத்ரி சீனிவாசன் அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க, ரொம்ப நன்றி. பாஜக தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா நேத்து வந்த ஒரு வீடியோவை, ஒரு சின்ன வீடியோ வந்திருக்கு, அதை பூதாகரமா ஆக்கிட்டு இருக்கீங்க. அதாவது என்ன அப்படின்னா, ரோட்ல ஒரு கார் போயிட்டு இருக்கு, அதை வழிமறிச்சு அவங்களை இடிச்சிட்டு போயிட்டாங்க, அதனால வழிமறிச்சிருக்காங்க. அதை போய் நீங்க வந்துட்டு ஒரு பெரிய ஒரு பூதமா ஆக்கியிருக்கீங்க அப்படின்னு பார்க்கப்படுது.
yellow bench வந்து திமுக சார்ந்த ஒரு யூடியூப் சேனல்.
இல்ல இல்ல இல்ல
இல்ல இல்ல நான் வந்து ஒரு கிளாரிபிகேஷனுக்காக கேக்குறேன். ஏன்னா yellow bench வந்து திமுகக்கு ஆதரவான யூடியூப் சேனலா இல்ல நடுநிலைமையான யூடியூப் சேனலா?
இல்ல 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 அப்படி இல்ல, நடுநிலை தாங்க.
நீங்க வந்து ஒரு ஆங்கரா இருக்கீங்க, ஒரு நடுநிலையான ஆங்கரா?
ம்.
ஏன்னா அதுக்கு முதல்ல நீங்க கிளாரிபிகேஷன் கொடுத்தாதான் நான் இந்த கொஸ்டினுக்கு போனேன்.
ஆ இல்ல, நாங்க நடுநிலை தான்.
ஏன்னா உங்க கொஸ்டின் நீங்க என்ன சொல்றீங்கன்னா ஒரு சின்ன விஷயத்த பூதாகரமா வெடிச்சு வெடிச்சு பண்ணிடுச்சு, இதெல்லாம் நீங்க அந்த எஃப்ஐஆரை பார்த்து சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல ம். இல்ல, இப்போ நம்ம எது வந்துட்டு ஒரு போலீஸ் தரப்புல இருந்து அரசாங்க தரப்புல இருந்து சொல்லுதோ அதை தானே நம்ம எடுத்துக்க முடியும்.
இல்லைங்க, அப்படி பார்க்க போனா அப்ப நீங்க அண்ணா யூனிவர்சிட்டியில என்ன எஃப்ஐஆர் லீக் ஆச்சு, இப்ப அது மேல வந்து விசாரணை போயிட்டு இருக்கு, அதை நீங்க எடுத்துக்க முடியுமா?
ம். இந்த கார் விஷயத்துக்கே வருவோம். என்ன அப்படின்னா, போயிருக்காங்க, அவங்க ஒரு டேஷ் பண்ணிட்டு இடிச்சிட்டு போயிருக்காங்க. ஸோ அவங்க அதை அதுக்கப்புறம் தான் வந்து வழிமறிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த ஒரு வீடியோ அவங்க எடுத்திருக்காங்க. பிட் சின்ன கிளிப்பை மட்டும் வச்சுட்டு நம்ம இப்படிலாம் பேசுறது சரியா, நியாயமா?
அதாவது இந்த கம்ப்ளைண்ட் வந்து காவல்துறையினர்கிட்ட போய் இந்த பெண்கள் அவங்க குடும்பத்தோட போய் சொல்லும் போது அவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, ஏன் நைட்டு நீங்க வந்து பெண்கள் வந்து டிராவல் பண்றீங்க?
ம். ம். ம்.
அவங்க வந்து குடும்பத்தோட தான் போயிருக்காங்க.
ம். ம்.
ஓகேங்களா? அப்- அப்படின்ற ஒரு கேள்வி கேக்குறாங்க. சோ இப்ப வந்து காவல்துறைக்கு, தமிழ்நாடு காவல்துறைக்கு வழக்கமான ஒரு விஷயம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நைட்டு பெண்கள் வந்து தனியா வெளில போக கூடாது, நைட்டு வந்து த- அப்ப பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல அப்படின்னு காவல்துறையை ஒத்துக்கிற மாதிரி இருக்கக்கூடிய விஷயமா இருக்கு.
ம். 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 ம்.
ஏன்னா நீங்க ஏன் இதை பண்ணீங்க, அதனால இந்த சம்பவம் நடந்தது அப்படின்னு கேட்கறதுக்கு காவல்துறையினருக்கே அதிகாரம் கிடையாது.
ம்.
அது அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை. அவங்க பாதுகாப்புக்கு அவங்க முதல்ல அஹ், பார்த்துட்டு தான் அதை பண்ணிருப்பாங்க. ஏன்னா இவங்க வந்து ஃபேமிலியோட போயிருக்காங்க, ஒரு கார்ல ஃபேமிலியோட போயிருக்காங்க.
ம். ம்.
நீங்க சொல்றபடி பார்த்தா இவங்க வந்து அந்த காரை இடிச்சுட்டாங்கன்னே கூட வச்சுக்கோங்க.
ம்.
ஏன்னா ஆக்சிடென்ட்ஸ் வந்து ரொம்ப நார்மல்.
ம். ம்.
சரி, எ- யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம காருக்கு மட்டும்தான் இது ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, அப்ப இப்ப என்ன சொல்லப்படுதுன்னா, வலைதளத்துல எல்லாம் ஒரு கொடியை சார்ந்த அந்த கார், அந்த ஒரு கொடி ஒரு கொடி ஏன் அது டிஎம்கே கொடின்னு வெளிப்படையா சொல்லுங்க.
ம். ம்.
டிஎம்கே கொடியில போயிட்டு இருக்க கூடிய நபர்கள் அந்த காருக்குள்ள டிஎம்கே நிர்வாகிகள் தான், வெளியில டிஎம்கே கொடி தான்.
ம்.
அந்த நபர்கள் இறங்கி வந்து அந்த குடும்பத்தினரையும் பெண்களையும் அச்சுறுத்தினாங்க, பயமுறுத்தினாங்க, தாக்குதலுக்கு உட்பட்டாங்க.
ம். ம்.
ஏங்க இப்போ நார்மலா ஒரு கார்ல காரை வந்து யா எந்த வாகனம் வேணாலும் இடிக்கட்டுங்க, யாராக வேணா உள்ள இருக்கட்டும்ங்க.
ம்.
என்ன அடுத்த கொஸ்டின், சாரி தாண்டி அடுத்த கொஸ்டின் வந்து இன்சூரன்ஸ் இருக்கா, கிளைம் பண்ணிக்கிறீங்களா, சரி ஓகே.
ம்.
இல்ல ஏதாவது ஒரு யாருக்காவது ஒரு ஆஹ், காயம் ஏற்பட்டிருக்கோ இல்ல உயிர் ஆபத்தோ, அப்ப அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, இவ்வளவுதான் மேக்சிமம்.
ஆமா.
அப்புறம் ஏன் அச்சுறுத்தணும், ஏன் தாக்கணும்?
இல்ல அதே தான் நானும் சொல்றேன்.
அது ஏன் நீங்க வந்து டிஎம்கே ஆளும் கட்சியா இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த அஹ், திமிரோ இல்ல அந்த தெனாவட்டோ இல்ல அதிகாரத்தை வந்து நம்ம என்ன பண்ணாலும் யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்கன்ற ஒரு தோரணையில அந்த அச்சுறுத்தலும் தாக்குதலும் நடந்தது.
இல்ல.
அந்த வீடியோ வீடியோவை பார்த்தா உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோ மாதிரி தான் இருக்கா?
இல்ல.
அது வந்து பயமுறுத்தக்கூடிய ஒரு அளவுல இல்லையா?
இல்ல நான்
இதை வந்து ஒரு நார்மலா உங்க வீட்டுல இருக்கிற பொண்ணுங்களோ இல்ல வ- பொண்ணுங்க வந்து அதை ஸ்கூல் படிக்கிற பொண்ணுங்களோ காலேஜ் படிக்கிற பொண்ணுங்களோ பார்த்தா அது எப்படி ஒரு அச்சுறுத்தலான ஒரு வீடியோவா இருக்கு?
சரி, நான் கேட்கிறேன் என்ன அப்படின்னா, அவங்க கார்ல வரவங்க இப்படி பர்பஸா பண்றவங்க அவங்களுடைய கட்சி கொடியை பயன்படுத்துவாங்களா? இது கொஞ்சமாவது எங்கேயாச்சும் லாஜிக்கா இருக்கா?
இல்லைங்க, பர்பஸா பண்றோம்னு யாருமே சொல்லலைங்க.
ஆ.
என்ன பர்பஸா அவங்க பண்ணாங்கன்றது நம்மளுக்கு தெரியாது.
இல்ல வழிய மறைக்கிறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் கட்சி கொடியை பயன்படுத்துவாங்களா?
இல்லைங்க, கொ- இல்லைங்க, அதாவது இங்க பாருங்க, அதாவது பர்பஸா பண்றோன்றது அர்த்தம் இல்ல.
ம்.
அந்த நிர்வாகிகள் இத பண்ணிருக்காங்க அப்படின்றதுதான் இங்க பேச்சு. ஏன் அதை பண்ணாங்க, அவங்களுடைய நோக்கம் என்னன்றது செகண்டரி. பட் என்ன ஆக்ஷன் நடந்தது அந்த அந்த இடத்துல, எதனால வந்து அந்த பெண்களை வந்து அச்சுறுத்தினாங்க, எதனால தாக்கினாங்க?
ம்.
ஒரு காரை நீங்க இடிக்கிறீங்கன்னா பெண்களை தாக்குவீங்களா?
ஏங்க அவங்க எடுத்த வீடியோல
அப்ப அவ்வளவுதான் வந்து தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பா? இந்த சட்டம் ஒழுங்கு யார் கையில இருக்கு?
இல்ல அந்த வீடியோ நீங்க பாத்தீங்களா?
சீஃப் மினிஸ்டர் கையில தானே சட்டம் ஒழுங்கு இருக்கு.
அந்த வீடியோ ஆமா, ஆமா.
அப்ப ஸ்டாலின் என்ன பண்ணிட்டு இருக்காரு? நாங்க ஏன் வந்து அந்த கொடியை பத்தி நான் சொல்றேன்னா, யார் அந்த சார், யார் அந்த சார்ன்ற மாதிரி, யார் அந்த காருன்ற அளவுக்கு, அந்த கார்ல இருக்கிறது யார், அது என்ன கொடின்ற அளவுக்கு வந்து அ இவங்க வந்து மறைச்சு இது பண்றாங்க?
ம். ம்.
ஏன் அத வந்து அ சொல்ல மாட்டேங்கிறீங்க?
இல்ல, இப்போ அந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் பார்த்திருப்பாங்க. வைரலா பரவுது. அந்த ஒரு கருப்பு சட்டை போட்டவங்க வராங்க. ஏதாச்சும் பேசின மாரியோ, இல்ல அடிச்ச மாரியோ, அவங்களுடைய அந்த ஒரு ஆக்ரோஷமா ஏதாச்சும் தெரிஞ்சுதா? அதாவது கார இடிச்சுட்டு போனா என்ன நம்ம கேட்போமோ, அந்த மாரி வராங்க. அந்த மாரி தானே தோணுது. <tsk> இவங்க வீடியோ எடுத்தவங்க ஃபுல்லா தானே போட்டிருக்கணும். அந்த போர்ஷன மட்டும் ஏன் போடுறாங்க?
இல்லங்க. இங்க பாருங்களேன். இப்போ இந் ஒரு ஒரு இன்சிடென்ட் நடந்தது நடந்தது அப்படின்னா, இப்ப நீங்க அப்படி பார்க்க போனா அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த மாணவிக்கு ஏற்பட்ட இன்சிடென்ட்க்கு நீங்க என்ன சொல்லுவீங்க?
ம். ம்.
ஏன் அந்த ச- அந்த டைம்ல வந்து ராத்திரி டைம்ல நீங்க வந்து உங்களோட அ பகுதியில இருந்தீங்க? அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஏன் நீங்க வந்து தனியா இருந்தீங்க?
ம்.
நீங்க ஏன் லவ் பண்றீங்க? உங்க பாய் ஃப்ரெண்டோட ஏன் நீங்க அங்க இருக்கீங்க?
ஆமா.
இப்படின்ற கேள்விலாம் நம்மளால எழுப்ப முடியுமா?
பிரைவேட் பிளேஸ்க்கு நம்ம போக போகக்கூடாதுல்ல.
இல்லங்க.
காட்டு பகுதியில இருட்டுல என்ன வேலைங்க?
இல்லங்க. அ இல்லங்க. கரெக்ட்டுங்க. பட் அதெல்லாம் நீங்க எழுப்ப முடியுமா? என்ன அதாவது அது வந்து ஒரு தனி நபருக்குட்பட்ட அ ஒரு செல்ஃப் கண்ட்ரோலா இருக்கட்டும், இல்ல தான் எப்படி இருக்கணும் அப்படின்றது ஒரு வரை அ நம்மளுக்குள்ள நம்மள சுத்தி ஒரு கோடு ஏற்படுத்திக்கிறதா இருக்கட்டும், அது வந்து ஒவ்வொருத்தருடைய சொந்த விருப்பு வெறுப்பு.
ம். ம்.
அதோட கான்சிக்வன்சஸ வந்து ஃபேஸ் பண்றாங்கன்றது வேற.
ம்.
என்ன ஆனா அப் அப் அப்படி பார்க்க போனா திருவிகா நகர்ல வந்து பாத்தீங்கன்னா மூணு பெண்கள் வந்து அ பாலியல் வன்கொடுமைகளுக்கு உட்பட்டிருக்காங்க.
ம்.
சோ நீங்க பாதுகாப்பா இருந்தா எதுவுமே நடக்கல, பாதுகாப்பா இல்லாம இருக்கிறதுனால பிரச்சனைகள் நடக்குதுன்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு தமிழ்நாடு இல்லையே.
ம். ம்.
என்ன இந்த மாதிரி பல சம்பவங்களை நீங்க சொல்லிக்கிட்டே போகலாம்.
ம்.
என்ன அதனால அதுக்கு தீர்வு வந்து அ நம்ம கேட்கிற கேள்வி கிடையாது.
ம்.
ஏன் அந்த மாதிரி அச்சுறுத்தலும் தாக்குதலும் அந்த பெண்களுக்கு நடந்தது?
ம்.
குடும்பத்தோட வந்திருக்காங்கன்றது ஏன் நீங்க எஃப்ஐஆர்ல மென்ஷன் பண்ணல? அண்ணா யூனிவர்சிட்டியில எப்படி நீங்க ஒரு எஃப்ஐஆரை வந்து ஒரு கேவலமான ஒரு எஃப்ஐஆர் சித்தரிக்கப்பட்டீங்களோ அதே மாதிரிதான் இங்கேயும் வந்து அதை நீங்க சித்தரிச்சிருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்.
இது மட்டும் கிடையாது, இதுக்கு முழுமையான காரணம் என்ன அப்படின்னா இந்த கஞ்சா புழக்கங்கள், போதை, அதாவது பெண்களும் போதைக்கு பெண்களையும் அடிமையாக்குறாங்க பாருங்க, ஸ்கூல் பசங்களை, காலேஜ் பசங்களை.
ம். ம். ம்.
இந்த ஆட்சியில தான் இது எல்லாமே வெளியில வருது.
ம்.
பஸ்ல தண்ணி அடிக்கிறது, என்ன மாடியில உட்காந்து தண்ணி அடிக்கிறது, இதெல்லாம் நம்ம வலைதளங்கள்ல பார்த்திருக்கோம், ஷார்ட்ஸா பாக்குறோம், இன்ஸ்டாகிராம்ல பாக்குறோம்.
ம்.
ரொம்ப வேதனை.
ஏன் இப்ப கூட பேட் கேர்ள்னு ஒரு படம் கூட வந்தது.
அது வந்து கொடுமையோ கொடுமை.
ம். அத பத்தி என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க?
இல்லைங்க, அதை பத்தி நினைக்கிறதே வந்து ஒரு என்ன சொல்றது, அந்த பேட் கேர்ள் டீசர்ல பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம்குள்ளதான் இருக்கும்.
ம். ம்.
மக்களுக்கு, பெண்களுக்கு அதுவும் என்னெல்லாம் கொடுக்க கூடாதோ, இந்த இடத்துல நான் வந்து பெண்கள் ஆண்கள்னு வந்து பிரிக்கிறத தாண்டி இது பொதுவா, ஏன்னா தப்பு வந்து தப்பு பண்ணா கரெக்ட் அப்படின்னு சொல்றது பெண்களுக்கும் அங்க இதுதான், ஆண்களுக்கும் அங்க பிரச்சனை தான். அதுல பாத்தீங்கன்னா நீங்க லிஸ்ட் போட்டுக்கிட்டே போலாம். தண்ணி அடிச்சா தப்பு இல்ல, ஸ்கூல் பசங்க தண்ணி அடிச்சா தப்பு கிடையாது. ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா, என்ன மாதிரி நானும் ஒரு ரெண்டு ஆண் குழந்தைகளுக்கு தாய், என்ன பள்ளிக்குள்ள உடல் உறவு வச்சுக்கிட்டா தப்பு இல்லைன்றத அங்க காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து தப்பு இல்லைன்னு அவங்க சொல் இதுல சொல்றாங்க. ஆனா அவங்களோட அவங்க எடுத்த அந்த டைரக்ட் பண்ணி எடுத்த சீன்ஸ் எல்லாம் அப்படிதான் இருக்கு. என்ன சக நண்பர்கள் உங்க கூட படிக்கிற பசங்க கூட உடல் உறவு வச்சுக்கிட்டா தப்பு கிடையாது. ஒரு ஒரு ஒருத்தர் வந்து நாலு பேர் கூட கூட உடல் உறவு வச்சுக்கலாம், அது என்னோட உரிமை, நீங்க வந்து கேட்க முடியாது, அது என்னுடைய எனக்கு எனக்கு என்னோட வந்து தனிப்பட்ட அது விருப்பு வெறுப்பு அப்படின்னு வந்து காமிக்கிறாங்க. என்ன இத இத இதெல்லாம் தாண்டி என்ன ஒரு ஆப்பை ஒண்ணு சொல்றாங்க, இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அதுவும் யார் அம்மா கிட்ட ஒரு பொண்ணு பேசுது, என்ன இந்த ஆப்ல பாரு, நான் ஓகேனா இப்படி கொடுப்பேன், ஓகே இல்லைன்னா நான் இந்த மாதிரி பண்ணிடுவேன். ஒரு அம்மா கிட்ட டிஸ்கஸ் பண்றாங்க. அப்ப இது வந்து என்னோட சுதந்திரம் அப்படின்னு சொல்றா அவ. அதே மாதிரி அவங்க அம்மாவை மிரட்டுற அந்த பொண்ணு, நீ இதுக்கெல்லாம் வந்து ஓகே சொல்லலைன்னா நான் சூசைட் பண்ணிப்பேன்.
செத்துருவேன்.
சமுதாயத்துக்கு எப்படியெல்லாம் நம்ம என்னைக்குமே வந்துங்க, ஏன் வந்து மறைஞ்சு தண்ணி அடிக்கிறவங்க ஏன் மறைஞ்சு தண்ணி அடிக்கிறாங்க? இல்ல கஞ்சா நம்ம நிறைய புழக்கத்துல இருக்குன்னு சொன்னாலும் வெளிப்படையா பண்ணக்கூடிய விஷயமா இல்ல. இதெல்லாம் ஏன் இதெல்லாம் வந்து சமுதாயத்துக்கு நல்ல விஷயங்கள் கிடையாது. அவங்க அவங்களுடைய சந்தோஷத்துக்கு, அவங்க அவங்களுடைய விருப்பு வெறுப்புக்கான ஒரு விஷயம் அப்படின்றதுனாலதான் இது வந்து சமுதாயத்துல நல்லது கிடையாது, சமுதாயத்துக்கு நல்லது கிடையாது, வரப்போருடைய சந்ததியினருக்கு நல்லது கிடையாதுன்றதுனாலதானே இது மறைமுகமா பண்ணப்படுது.
குறிப்பா அந்த பெண் வந்துட்டு அந்த குடும்பமே பாத்தீங்கன்னா ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்த ஒரு பொண்ணா காட்டியிருக்காங்க.
பரவாயில்ல, இப்பயாவது அத சொல்றீங்க அதை பத்தி.
ம்.
ஆஹ் சொல்லுங்க.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா நீங்க சொல்லல, அதனால நான் கேட்கிறேன்.
இல்ல அடுத்தது நான் அதான் சொல்ல வந்தேன், பட் நீங்க அதை சொல்லியிருக்கீங்க.
ம். சரி.
இல்ல இப்போ இந்த இது வந்து காலகாலமா பிராமன் சமுதாயம் அப்படின்னா அவங்க கிட் அவங்கள தட்டினா யாரும் திருப்பி கேட்க மாட்டாங்க, அடிச்சா அவங்களுக்கு வலிக்குமே தவிர வெளியில வந்து அவங்க எதுவும் பேச மாட்டாங்க, இல்ல அவங்களுக்கு வலிக்குதுன்னு மத்தவங்க பேச மாட்டாங்க அப்படின்றதுனால அந்த பிராமன் சமூகத்தினரை வந்து ரொம்பவே வந்து எப்படியெல்லாம் காமிக்க கூடாதோ அப்படிலாம் காமி நான் என்ன சொல்றேன், அந்த இடத்துல ஏன் வேற ஒரு மதத்தையோ ஜாதியோ நீங்க வந்து போர்ட்ரேட் பண்ணல?
ம். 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 ம்.
நான் யாரையும் வந்து ஸ்பெசிபிக்கா சொல்ல விருப்பப்படல, ஏன் அதை பண்ணல, அதுக்கு காரணம் ஏன்னா இது ஃபர்ஸ்ட் கிடையாது.
ம். ம். ம்.
ஏற்கனவே அன்னபூர்ணி அப்படின்ற படத்துல என்ன நீங்க அந்த மாதிரிதான் வந்து காமிச்சிருக்கீங்க.
ம். ம்.
அந்த இடத்துல இந்து இந்துவிசம், பிராமன் இதெல்லாமே நீங்க அங்க இழிவுபடுத்தி காமிச்சிருக்கீங்க. இந்த படத்துலயும் இந்து கல்ச்சரை வந்து நீங்க அவமானப்படுத்திருக்கீங்க.
அப்ப தொடர்ந்து குறிப்பிட்ட ஒரு சமூகத்து மேல ஒரு தாக்கத்தை, ஒரு திணிப்ப, ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கிற மாதிரி பாக்குறீங்களா?
இன்னொன்னு ஒண்ணு இதுல என்ன, இதுல அதை தாண்டி இன்னொன்னு என்ன அப்படின்னா, அந்த டைரக்டர், எடிட்டர் எல்லாமே பிராமின் தான், தமிழ் பிராமின் தான் அப்படின்றதையும் அவங்க சொல்றாங்க.
எப்படி பாக்குறீங்க? ம். ஓ. ஆ. ம்.
வெற்றிமாறன் வந்து ஒரு நல்ல ஒரு கேம் பிளே பண்ணிருக்காருன்னு தான் சொல்லணும்.
ம்.
ஏன்னா இந்த கதையே ஃபுல்லா அந்த பொண்ணு உட்கார்ந்து ரூம் போட்டு யோசிச்சு, இல்ல அதுக்கு நடந்த கொடுமைகளை சொல்ற மாதிரியோ, இல்ல என் வாழ்க்கையில இதுதான் நடந்தது அதனால இல்லைங்க, கொடுமைனா இல்ல இல்ல அத அதை வந்து அவ சொல்லியிருக்கா, அத அதை வந்து அவ சொல்லியிருக்கா அந்த இதுல டீசர்ல நான் பார்த்தேன் அதை.
இல்ல கொடுமை மாதிரி இல்லையே. அவங்க வந்துட்டு டைரக்டர் என்ன சொல்றாங்கன்னா, பெண்ணுக்கு கற்பு எதுக்கு அப்படிங்கிறாங்க இல்லையா? ம், ம்.
அப்ப அதை சொல்லியிருக்கா, எனக்கு நிறைய நடந்திருக்கு, பிரச்சனைகள் என் வாழ்க்கையில நிறைய நடந்திருக்கு அப்படின்ற அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்.
ம். ம்.
சோ இதெல்லாம் வந்து வெற்றிமாறன் ஹஸ் யூஸ்ட்.
ம்.
எப்படி வந்து மேஜர் முகுந்த் வந்து பிராமின்னே அப்படின்ற அந்த சுவடே இல்லாம அந்த படத்தை எடுத்து முடிச்சு கேட்டா கேட்டா ஆமா கேட்டா மேஜர் முகுந்த் வந்து ஃபேமிலி வந்து எங்களை எந்த ஜாதியும் நாங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கணும்னு ஆசைப்படல அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பூசி மொழிகினாங்களோ இந்த இடத்துலயும்.
ம். சூரரை போற்றுலயும் அப்படிதான் கோபிநாத் அவரை வந்துட்டு பிராமினா காட்டலன்னாங்க. ம். ம். ம்.
ஆனா அங்க இந்து ரப ரபேகா வர்கீஸ் வந்து நிஜமாவே அந்த இந்துன்றவங்க நிஜ வாழ்க்கையில அந்த படத்தை பார்க்கும்போது கூட அவங்க சிலுவை போட்டுக்கலங்க.
ம். ம்.
போட்டிருந்தா அது அவங்களோட நம்பிக்கை, நம்ம எதுவுமே தப்பா சொல்ல போறது இல்லை. ஆனா போட்டுக்கல.
ம். ம்.
அந்த அளவுக்கு அவங்க வந்து அவங்க அவங்க முகுந்தோட ஆசையோ இல்ல அவங்களுக்குள்ள அப்படி ஒரு நெருக்கம், ஒரு இணைப்பு இருந்திருக்கு, அவங்களுக்கு ஒரு புரிதல் இருந்திருக்கு.
ம். ம்.
ஆனா இங்க வந்து அஹ் அதை வந்து வேற மாதிரி காமிச்சாங்க. அதை எப்படி மறைக்கப்பட்டதோ இந்த இடத்துலயும் ஒரு பிராமன், தமிழ் பிராமன் பொண்ணை வச்சே இதை எடுத்தா இன்னும் அது பேசும் பொருள் ஆகாது, யார் என்ன கேள்வி கேட்பா அப்படின்னு பிளான் பண்ணி வெற்றிமாறன் வந்து ஸ்கெட்ச் போட்டு இந்த படத்தை எடுக்க பிளான் பண்ணாரோ இல்லையோ, ஆனா இந்த படத்தை எடுக்கிறதுக்கு மூல காரணத்துக்கு பிளான் பண்ணியிருக்காருன்னு தான் தோணுது.
ம். ம்.
ஏன்னா வெற்றிமாறன் ஒரு நபர் இல்லைன்னா, பேக்கப் பேக் போனா இல்லைன்னா இந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி எடுத்திருப்பாளா அப்படின்றது எனக்கு தெரியல.
ம். இல்ல முன்னாடி வந்துட்டு அமேசான் நிறுவனம் தான் அதை தயாரிக்கிறதா இருந்தது. அதுக்கப்புறம் தான் இவர்கிட்ட வந்திருக்கு.
அது அதுதான் சொல்றேன்.
அதனால அவங்க கூட எடுத்திருக்கலாம்.
சரி, தெரியாது, நம்ம என்ன வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
ம்.
சோ இது இந்த பின்னணியெல்லாம் விட்டுடுங்க, அத அதுல சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் தான் ரொம்ப க ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு மனசுக்கு வேதனையா இருந்தது.
ம். ம்.
ஏன்னா எந்த ஒரு பேரண்ட்மே எந்த யாரா இருந்தாலும் இதை பார்க்கும்போது கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய ஒரு பாரமா தான் இருக்கும்.
ம். ம். சரி, நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். இது பேட் கேர்ள் சொன்னீங்க, இது படமா சீக்கிரமா வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆம், நீங்க வந்துட்டு இல்ல மேல
அது கொஞ்சம் டெஃபினட்டா டவுட் தான். ஏன்னா அவங்களால இந்த டீசரையே வந்து அ இதுக்கு கொண்டு போக முடியல. சென்சார் இதுக்கு கொண்டு போக முடியல.
ம். ம்.
சோ கண்டிப்பா சென்சார் பண்ணி அந்த படம் வருமான்றது தெரியல.
ம். ம்.
அ ஒரு பெரிய அது ஒரு கேள்விக்குறி தான். வரக்கூடாதுன்றது தான் நாங்க நினைக்கிறோம்.
ம். சரி. சரி, அந்த படத்துல பார்த்தீங்கன்னா, நீங்க தான் மேல இருக்கீங்க. சென்சார் போர்டுல எல்லாம் உங்க ஆட்கள் தான், பாஜக சார்ந்த அவங்க தான் இருப்பாங்க.
நீங்க வந்து பாத்தீங்களா எங்க ஆட்கள் தான் இருக்காங்கன்னு?
இல்ல, நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
எல்லா எல்லா ஆட்களும் அங்க இருக்காங்க.
ஆ சரி. ஆ இருக்காங்க. அப்படிங்கும்போது அதுக்கு ஏன் சென்சார் நீங்க குடுக்க அனுமதிச்சாங்க அவங்க?
சரி, அதுக்கே நிறைய இது இருக்குங்க.
ம்.
யூஏ இந்த மாதிரி பல சர்டிபிகேஷன்ஸ் இருக்கு.
ம்.
ஸோ அதை வந்து நம்ம அதுக்கேத்த மாதிரி தான் அந்த படம் வெளில வரும்.
ம்.
அதுதான் நான் சொல்ல சொல்ல வந்தேன்.
ம்.
அதுக்கேத்த மாதிரி தான் அந்த படம் வெளில வரும். ஆனா அந்த படத்துல கருத்துரிமை, இது என்னோட கருத்து, நான் அதை உரக்க சொல்லுவேன் அப்படின்னு நீங்க சொன்னா அது தப்பு.
ம். ம். ம்.
எல்லா கருத்தையும் எல்லாராலையும் எப்பயும் பேச முடியாது, பேசவும் கூடாது.
ம்.
அந்த கருத்து வந்து சமுதாயத்துல அதனால எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்றத பொறுத்து தான் நீங்க அந்த கருத்தை நீங்க உங்களால சொல்ல முடியும்.
ம். ம்.
இது வந்து it is a wrong example. அது வந்து ஒரு தப்பான ஒரு விஷயமா தான் இந்த படத்தை, இது முழுக்க முழுக்க பேட் கேர்ளு பாய் எல்லாம் விட்டுடுங்க, it is a bad movie.
சரி.
In fact நான் இன்னும் ஒரு இது என்ன போறேன்னா, இந்த மாதிரி படத்தை கொண்டு வரவங்க இதுக்கு சூப்பர், இதுதான் சப்போர்ட் பண்றாரு பாருங்க விஜய் சேதுபதி மாதிரியான ஆளுங்க, இவங்களெல்லாம் இந்த டைரக்டரா இருக்கட்டும் இல்ல ப்ரொடியூசரா, இவங்க எல்லாருக்கும் ஒரு போக்சோ சட்டம் மாதிரி ஒரு சட்டம் இருந்தா எடுத்து உள்ள போடுங்கன்னு சொல்றாங்க.
ம். ம். சரி, நீங்க தான் மேல இருக்கீங்க. உங்களுடைய ஆட்சி தான் இருக்கு. அதுக்கு நீங்க ரெக்கமெண்ட் பண்ணலாம்.
ஆளுங்கட்சி தமிழ்நாடு, இந்த படம் வந்தது தமிழ்நாட்டுல. என்ன இந்த இந்த கட்சி இந்த கட்சி தான் இங்க ஆண்டு கொண்டு இருக்கு, அவங்க தான் அதை பார்க்கணும். நாங்க இப்ப இன்னும் எல்லாமே நாங்க அங்க காய் நகர்த்தி இங்க நடக்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க.
சரி. சரி, அப்படி நீங்க சொன்ன மாரி ஒரு சட்டம் வருமா அப்படின்னு பார்க்கலாம். இப்போ அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, அ உங்களுடைய கட்சிக்குள்ள என்ன நடக்குதுங்க?
என்ன நடக்கு
ஏன்னா அ தலைவர் வந்துட்டு இன்னும் சில தினங்கள்ல வந்துட்டு அறிவிப்பாங்க, வேற மாறப் போறாங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் உங்க கட்சிக்குள்ளேயே ஒரு யூனிட்டி இல்லாத மாரி ஒரு அ ஃபீல் இருக்கே.
அப்படிலாம் கிடையாதுங்க. பாரதிய ஜனதா கட்சி is party with difference.
ம். ம்.
Bharatiya Janata கட்சியோட ஐகான் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்சி தான் ஐகான்.
ம்.
புரியுதுங்களா? நம்ம வந்து என்னைக்குமே வேல்யூவும் கிடையாது, இம்பார்ட்டன்ஸும் கிடையாது.
தனி நபருக்கு என்னைக்கும் இது கிடையாது. ம்.
என்ன கட்சி தான் அங்க முதன்மை கட்சி தான்.
சரி. ம். ம்.
நம்ம எப்பவுமே ஐகான் ஸ்டார், ஐகான் இதெல்லாம் பார்த்திருக்கோம்.
ம். ம்.
அது பொலிட்டிக்கலா இருக்கட்டும், வந்து படமா இருக்கட்டும்.
ம்.
ஆனா இங்க வந்து கட்சி தான் ஐகான்.
ம்.
அதனால கட்சிக்கு தான் முக்கியத்துவம், தனிநபருக்கு என்னைக்குமே முக்கியத்துவம் கிடையாது.
ம். ம்.
அதனால கட்சியில எல்லாமே ரொம்ப சிறப்பா நடந்துட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா நாங்க உறுப்பினர் சேர்க்கையில ஆரம்பிச்சு இப்ப டெமோக்ராட்டிக்கா சுதந்திரமா தேர்தல், கட்சியில தேர்தல் வரைக்கும், அதுவும் தேர்தல்லயே பலவிதமான கட்டுப்பாடுகள் இருந்தது.
ம். ம்.
இப்படிதான் தேர்தல் நடக்கணும், இந்த மாதிரி தான் நடக்கணும்ன்ற அளவுக்கு மாவட்டம் வரைக்கும் எங்களுடைய தேர்தலை சிறப்பா, அதாவது கிளையில ஆரம்பிச்சு மண்டல்ல ஆரம்பிச்சு மாவட்டம் வரைக்கும் தேர்தல் பணிகள் வந்து சிறப்பா முடிஞ்சு அடுத்த கட்டமாக மாநிலத்துல தலைவர் வந்து திருப்பியும் ரீஎலெக்ட் ஆனதுக்கு அப்புறமா நேஷனல்ல வந்து அறிவிப்பாங்க. அப்புறம் ஸ்டேட் டீம் வந்து கண்டிப்பாங்க.
திரும்ப இவரே தலைவரா வருவாரா?
அதுல என்ன உங்களுக்கு டவுட்டு?
ம்.
அதாவது அண்ணாமலை டூ பாயிண்ட் ஓ, இன்னும் ஒரு இது சொல்லணும்னா லேட்டஸ்டா சொல்லணும்னா டங்ஸ்டன் நாயகன் அப்படின்னு சொல்லலாம்.
ம். சரி.
ஸோ அந்த மாதிரியான ஒரு
ஏன்னா ஸ்டடீஸை முடிச்சுட்டு தமிழகம் திரும்பினதுக்கு அப்புறமாவே அவர் ஒரு சைலண்டாவே இருக்காரு அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்கு.
சைலண்டாலாம் இல்லை, அவர் பேசிட்டே தானே இருக்காரு, வேலைகள் செஞ்சுக்கிட்டே தான் இருக்காரு, பாலிடிக்ஸ் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டே தான் இருக்காரு.
ம்.
ஸோ அதனால அவரு அவரோட வேலைகளை கரெக்டா செஞ்சுட்டு இருக்காரு.
ம். சரிங்க, இவ்வளவு நேரம் நான் கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் அருமையா பதில் சொன்னீங்க. ஆஹ் ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திக்கலாங்க. நன்றி.
நன்றி.